ॐ हिरण्यवर्णां हरिणीं सुवर्णरजतस्रजाम्।
ஜெய் சாய்ராம், எல்லோருக்கும் வணக்கம். நம்மளுடைய டெலிகிராம் தளத்தில் நிறையா சகோதரிகள் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்த சஷ்டி கவசத்திற்கு இணையான மந்திரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு. இன்னைக்கு நாம் கந்த சஷ்டி கவசத்திற்கு இணையான ஒரு வரியில் அடங்கக்கூடிய மாதிரி மந்திரம் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இதை எப்படி வந்து சித்திப்படுத்திக்கணும் அப்படின்னா, இந்த கேலண்டரில் பாருங்கள், சஷ்டி நாள்னு சொல்லிட்டு ஒரு நாள் வரும், முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய ஒரு நாள். அதில் இருபத்தி ஒரு நாள் பத்தாயிரத்தி எட்டு முறை ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை சொல்லி விரதம் இருந்து சித்திப்படுத்தி வச்சுக்குங்க, அதாவது உருவேற்றி வச்சுக்குங்க. இதை செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த மந்திரம் வந்து ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை சஷ்டி விரதத்தப்ப முருகனுக்கு எப்படி விரதம் எடுப்பீங்களோ அந்த விரதத்துக்கு அப்போ அந்த விரதம் எடுக்கக்கூடிய நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு குளித்து அவருக்கு விரதம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு முறை உச்சரிங்க. முருகனுக்கு முன்னாடி ஒரு விளக்கு தீபம் இட்டு உச்சரிங்க. அதே மாதிரி மதியம் பன்னிரெண்டு மணிக்கு மேலே முடிஞ்சிச்சுன்னா குளிகை நேரத்தில் இந்த மந்திரத்தை உச்சரிங்க பத்தாயிரத்தி எட்டு முறை. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா மாலை பொழுதில் அஞ்சு மணிக்கு மேலே அல்லது இரவு எட்டு மணிக்கு மேலே அந்த சஷ்டி நாளில் இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தி எட்டு தடவை உச்சரிங்க. அதாவது ஒரு நாள் சஷ்டி விரதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து இருபது முப்பது மூவெட்டு இருபத்தொன்று முப்பதாயிரத்தி இருபத்தி ஒரு தடவை இந்த மந்திரத்தை இங்கே தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இருபத்தி ஒரு சஷ்டி விரதத்தில் இந்த மந்திரத்தை வந்து படித்து சித்தி படுத்தி வச்சுக்குங்க. இப்படி படித்தா என்னாகும் அப்படின்னா, இந்த மந்திரம் நீங்கள் பத்தாயிரத்தி எட்டு முறை சொன்னதுக்கு அப்புறமா முருகன்கிட்ட நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி சொன்னாலும் முருகன் உங்களுக்கு இறங்கி வந்து அருள் செய்வார். பாருங்க, மணி அடிக்குது, ஆலய மணி. சரிங்களா? உங்களுக்கு கேட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை எனக்கு இருபத்தி ஒரு நாள் சஷ்டி விரதத்தில் கண்டிப்பாக என்னால் இது சாத்தியப்படாத ஒன்று அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா, இந்த மந்திரம் பிரயோகம் செய்யப்பட்ட தாயத்து Sai Dhuwarakai சாய் குடிலில் ஸ்ரீ திவ்ய சாய்பாபாவுடைய பொற்பாதத்தில் இருக்குது. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா கம்மியான ப்ரைஸ் தான். அந்த ப்ரைஸை கொடுத்து நீங்கள் வாங்கி கழுத்தில் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை ஒரு முறை படித்து உங்களுடைய வேண்டுதலை முருகன்கிட்ட வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேண்டுதல் பலிக்கும். சரிங்களா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே சித்திப்படுத்தாமல் நம்ம சும்மா பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா அது வந்து பலிக்காது. சரிங்களா? அதனால தான் எல்லாத்துக்குமே மந்திரம் வந்து சித்தியாகும்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்கும். பதினோரு தடவை, இருபத்தி ஒரு தடவைனா அந்த மாதிரி. இது கந்த சஷ்டி கவசத்துக்கு இணையான ஒரு மந்திரம். கந்த சஷ்டி கவசம் கூட நம்ம ஒரு நாளையில் ரெண்டு மூணு தடவை படிச்சுக்கிட்டே இருக்கணும். கந்த சஷ்டி கவசத்தை வந்து சஷ்டிக்கு விரதப்ப படிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது பெரிய ஒரு லைன். அதில் வந்து நூற்றி எட்டு தடவை சொல்கிறதே பெரிய ஒரு குதிரைக்கு கொம்பு முளைச்ச மாதிரி. ஒரு வரி மந்திரம்தான். ஸோ அதனால் தாராளமாக பத்தாயிரத்தி எட்டு முறை சொல்லலாம். ஒரு வேளை முடியாத பட்சத்துக்கு தாயத்து வாங்கிட்டு அதை கழுத்தில் அணிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை சொல்லி முருகன்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க, நடக்கும். ஜெய் சாய்ராம். நன்றி.